வணக்கம் மாப்பிள்ள. சம்போ சிவசம்போ. மாப்பிள்ள, நம்முடைய பொருளாதார நிலையை முதல்ல நாம் ஏற்றுக்கணும். வெட்டியாக கடனை வாங்கிட்டு வெட்டி பந்தா பண்ணிட்டு சபையில் பத்து பேரோட ஒன்றா அவங்க இருக்கிற அளவுக்கு நாம் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக நாம் முயற்சி செய்கிறதுமே நாம் செய்கிற செலவும் வேஸ்ட்டு மாப்பிள்ள. அப்புறம் என்ன மாமா பரதேசியாக நான் தெரியணுமா அப்படின்னு நீ கேட்குறது எனக்கு புரியுது. உன்னை பரதேசின்னு அங்கே போய் காட்டிக்கன்னு சொல்ல வரல. அவங்களுக்கு ஈக்குவலாக அவங்க உன்னை காட்டிக்கிறதுக்காக நீ செய்கிற செலவு மேலும் உன்னையே உயர்த்தாதுன்னு சொல்ல வர்றேன். நீ வந்து பொருளாதார ரீதியாக அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறக்கான முயற்சி உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கான தேடுதல் இருந்தால் தான் அடுத்த முயற்சிக்கு போக முடியும். இருக்கிறத வச்சுட்டு அப்படியே கண்டுக்காமல் பந்தா பண்ணிவிட்டு ஒரு ஆயிரத்தெட்டு போய் ஒரு நாளைக்கு பேசிட்டு பணக்காரன் கூட பணக்காரனாக காட்டிட்டு திரியறதெல்லாம் சாத்தியப்படாது மாப்பிள்ள. அதை சொல்ல வர்றேன். நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு சட்டை போடுறான்னா அவனுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு சட்டை போடுற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா மாதம் சம்பாதிப்பான். அவனுக்கு அந்த தகுதி இருக்கா, அவன் போடுவான். நீ ஒரு இருபதாயிரரூபா சம்பாரிச்சிட்டு நாலாயிரரூபா சட்டை எடுத்தீங்கன்னா அதில் எவ்வளோ பர்சன்ட் போகுதுன்னு பாரு மாப்பிள்ள. ஐநாங்க இருபது, அஞ்சு பர்சன்ட் போகுதா, நாலு பர்சன்ட் போகுதா? அது எப்படி நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும்? பத்தோட பதினொன்னா இருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பத்தோட பதினொன்னா இருன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பத்தில் தனியாக நீ தெரியணும்னு சொல்லலை. ஆச்சா, அவங்க ஏதோ இருக்குது, அவன் பிராப்தம், அவங்க அப்பா முப்பாட்டன் சம்பாரிச்சு வச்சுருக்கான், அவன் போட்டு வர்றது அவன் பிரச்சனை மாப்பிள்ள. அதுக்காக கடற்கடையில் போய் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு சட்டை வாங்கிட்டு போட்டு போன்னு நான் சொல்லலை. ஓரளவுக்கு இருந்தால் போதும்னு சொல்கிறேன். அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம செய்கிற செலவு உன்னுடைய அடுத்த ஸ்டெப்புக்கு நீ டெவலப் ஆக வேண்டிய வளர்ச்சி தடுத்துரும்னு சொல்கிறேன். அப்புறம் தேவையில்லாத பொய், எத்தனை பொய் மாப்பிள்ள. அடடடா, ஒரு பன்னெண்டு மணி நேரம் பகலில் ஒரு ஆயிரம் பொய் பேசுகிறீங்க, எதுக்கு? அதனால் நிச்சயமாக ஒரு ஒவ்வொரு பொய்யும் ஒரு மூட்டையாக நிற்கும். அதை நம்ம மைண்டன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். யாருக்கு என்ன மூட்டை கொடுத்தோம், எது அதில் என்ன சொல்லியிருக்குன்னு நீ நினச்சிட்டே இருக்கணும் மாப்பிள்ள. தேவையில் உள்ளது பிராங்காக சொல்லிட்டு போக வேண்டியது தானே. எவனுமே நம்புறதில்லை மாமான்னு ஒரு நேரத்தில் எப்படி நம்புவேன்? உங்கள் அப்பா நான் யோக்கியனாக இருந்திருக்கணும், அவங்க கூட நீ இருந்து வாழ்ந்துருக்கணும். அப்பா வாங்கி கொடுக்குற வாங்கின கடனெல்லாம் கரெக்டாக கட்டி நாணயஸ்தனாக இருந்தால் அவங்க இன்னார் மகன்டா கரெக்டாக கொடுத்துருவான், கூடவே இருந்திருக்கிறான்னு சொல்லி கொடுப்பாங்க. சின்ன சின்ன கடனை வாங்கி நீ கட்டி அவங்க வந்து ஆமாங்க என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாங்கினா கரெக்டாக கொடுத்துட்டான் நல்ல பையன்னு சொன்னால் அடுத்தது ஒரு லட்ச ரூபா கடன் கிடைக்கும். ஒரு லட்ச ரூபாக்காரர் ஆமாங்க கரெக்டாக கொடுத்துட்றானுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க நல்ல பையனுங்கன்னு சொன்னா தான் அடுத்த கடன் கிடைக்கும். நீ நான் புத்தன் இயேசு நீ சொன்ன உடனே உன்னை எப்படி மாப்பிள்ளை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்? ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்கவும் முடியாது. காசு அவனுது, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்க, அவங்க கையில் கொடுத்துட்டு புறக்குது நிற்கணும்னு அவசியம் இருக்கா? க கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்து கடன் கொடுத்தாலே வரமாட்டேங்குது மாப்பிள்ள. டாக்குமெண்ட்டே ஒரு டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போட்டு கையில் கொடுத்துட்டு போயிடுறானுங்க. சுடுகாடு போய் டாக்குமெண்ட் பண்ணி கையில் கொடுத்துட்டு போயிடுறானுங்க. எத்தனை பார்க்குற மாப்பிள்ள. நம்பிக்கைங்கிறது ஒரு சொத்து, அதை நீங்கள் தான் உருவாக்கணும். நீங்கள் தான் அதை சேகரித்து உருவாக்கி அதை வெளியே கொடுத்து நாணயத்தை காப்பாற்றணும். அப்போ தான் அடுத்தவங்க கொடுப்பார், எனக்கு கொடுக்க மாட்டான் மாப்பிள்ள.
ஒருத்தன் கார் வாங்கியிருக்கான்னு சின்ன பசங்க கார் வாங்குறீங்க. கார் அவசியம் இல்லையா? இல்லை, கண்டிப்பாக அவசியமான பொருள் தான். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நகை நட்டை போட்டுட்டு நல்லது கெட்டதுக்கு போகையில் பைக்கில் போய் இறங்குனா நல்லா இருக்காது. இருக்கிற நகையை காப்பாற்றிக்கணும், பிள்ளை போடுற மேக்கப் கலையாமல் போகணும். விசேஷத்தில் எல்லாருமே மேக்கப் பண்ணுறாங்க, அதுக்காக ரைட் ஓகே. அதுக்கு ஒரு காரில் போகிறது நல்லது தான். கார் ஒரு சின்ன கார் இருந்தால் தப்பே கிடையாது. ஆனால் அந்த கார் வாங்கி நிறுத்தினா நம்ம வாசலில் அது வருஷம் எவ்வளோ காசை திங்குது. ஓட்டினால் ஓட்டாட்டி மாதம் ரெண்டாயிரரூவா வேணுமாப்ப? இன்சூரன்ஸ் இருக்குது, மைண்டன்ட் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. ஓட்டுனா தேய்மானம், ஓட்டாட்டி தேய்மானம் இல்லை. ஆனால் அதை மைண்டன் பண்ணுறதுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்குது. அது நம்மளை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும் மாப்பிள்ள. அதையும் பார்த்துக்குங்க. நீங்கள் உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு காரை வாங்கி நிறுத்திட்டு அந்த காருக்கு மாதம் மாதம் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் டியூ கட்டுற மாதிரி இருந்தால் அது கஷ்டம்னு சொல்ல வர்றேன். அதுக்காக ஓல்டு மாடல் கார் வாங்கலாமா? அதுவும் ஆகாது. அது நடு நடு ரோட்டில் நின்றுக்கு மாப்பிள்ள, அதை தள்ளிட்டு தெரியணும். எப்போ நம்மளுக்கு கார் அவசியப்படுதோ அந்த ரேஞ்சுக்கு நம்ம உயரணுமோ அப்போ வாங்குங்க. இல்லைன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் ஒன்று அளவான நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் தெரிஞ்ச இடமா இருந்தால் நல்ல கார் கிடச்சுன்னா தாராளமாக வாங்கலாம். ஆனால் அந்த காருக்கு ஒரு இருபத்தையாயிரரூவா வருஷம் செலவாகும். மாதம் ரெண்டு மாதம் ரெண்டாயிரரூவா நம்ம வாசலில் கார் நிற்கிற அந்தஸ்துக்கு செலவாகு. அதை தாங்குற அளவுக்கு நம்ம வல்லமையோடு இருக்கிறோமாங்கிறத புரிஞ்சுப்போம். ஓகே. எண்ணி இறையான் செல்வம் இருந்து மிள. எதுக்கு செய்கிறோம், எத்தனை ரூபா செய்கிறோம், அத்தனை ரூபாய்க்கு அந்த செயல் தகுமா? இதை விட கடைசியில் என்ன தெரியுமா? அந்த செயலும் அந்த பொறுமானமுள்ள பண செலவும் நமக்கு தகுமான யோசனை பண்ணி பார்த்து செய்யணுமாப்ல. அவ்வளவுதான். சம்போ சிவசம்போ. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயா.